நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரர் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கலப்ப தன்னாரொளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அடியார் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே பூம்புணல் வாய்ந்தாழேலோரெம்பாவாய்.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம் பேரை போலும் மெய்த்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மாணிக்கவாசக பெருந்தகையார் மணிவாய் மலர்ந்தருளிய 18வது பாடல் இந்த திருவெம்பாவினுடைய சிறப்புகள். 18வது நாளாகிய இந்த நன்னாளிலே தேவர்கள் அனைவரும் போய் அண்ணாமலையாருடைய திருவடியை விழுந்து வணங்குகிறார்கள். மலையே வடிவமாக சுவாமி இருக்கின்றார். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றேரஞ்சோ வெண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகி ஆனாய் ஆனாயலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமாய் நின்றான்கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடலோ ரெம்பாவாய். அண்ணாமலையாருடைய திருவடி, அவர் அக்னி சொரூபமாக சுவாமி இருக்கின்றார். அண்ணா என்றால் நெருங்க முடியாதவர். மலை நெருப்பு அருகிலே நாம் யாராவது செல்ல முடியுமா? தீப்பிழம்பாக சுவாமி நிற்கின்றார். அங்கே அவருடைய திருவடியை போய் தேவர்கள் விழுந்து வணங்குகிறார்கள். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று, அவருடைய திருவடி கமலம் இருக்குது அல்லவா, பாத கமலம் என்று பொருள். இந்த பாத கமலம் என்கின்ற வாசகத்தை ஒரு புலவர் என்ன பண்ணார், ஒரு தம்பிக்கிட்ட கொடுத்து இதை படிப்பான்னார். ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த பையன் பண்ணான், இவன் இந்த பையன் அந்த வாசகத்தை படித்தான். எப்படி படித்தான் தெரியுங்களா? உங்கள் பாதக மலங்களை வணங்குகிறேன்ட்டான். இந்த காவை அங்கே சேர்த்துட்டான், பாதகம், பாத கமலங்களை வணங்குகிறேன். அதே வார்த்தை தான். படிப்பதிலே சாதுரியமாக படிக்க வேண்டும். தமிழுடைய உச்சரிப்பு பாருங்கள். உங்கள் பாத கமலங்களை வணங்குகிறேன் அப்படிதான் அவர் எழுதி கொடுத்தார். இதை படிடான்னு அந்த தம்பிக்கிட்ட கொடுத்தா அந்த தம்பி என்ன பண்ணா, உங்கள் பாதக மலங்களை வணங்குகிறேன் அப்படியா படிக்கிறது. அதுபோல இங்கே விண்ணோர்கள் பெருமானுடைய அடிக்கமலமாக விளங்கக்கூடிய அந்த தாமரையை விழுந்து வணங்குகிறார்கள். பெருமானுடைய திருவடி, இந்த திருவடி பரஞானம் அபரஞானம் என வழங்கக்கூடிய இரண்டு ஞானங்களை தரவல்லவது திருவடி. அந்த திருவடியை தேவர்கள் விழுந்து வணங்குகிறார்கள். அப்படி விழுந்து வணங்குகின்ற பொழுது அவர்கள் தலையிலே மணிமகுடம் சூடியிருக்கின்றார்கள். இந்திரன் உள்ளிட்ட அத்தனை தேவர்களும் அந்த மணிமகுடத்திலே நவரத்தனங்கள் பதிந்துள்ளன. அதிலே மாணிக்கம், மிகவும் ஒளி பொருந்த மாணிக்கம். அந்த ஒளி பொருந்திய மாணிக்கங்கள்லாம் சுடர் விடுகிறது. அந்த மாணிக்க கற்கள் எல்லாம் ஒளி என்ன ஆகுது, சுவாமியுடைய ஒளிக்கு முன்பாக இந்த வெளிச்சமெல்லாம் குன்றி விடுகிறது. எப்படி இருக்குது பாருங்க. சூரியன் காலையிலே உதயமாகி வந்தால் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய விண்மீன்களுடைய தன்மை எப்படி மங்கி விடுகிறதோ, விண்மீன்கள் எப்போதும் அப்படியே தான் இருக்குது, இரவிலும் பகலும் அதே இடத்துல தான் இருக்குது. ஆனால் நம் கண்ணுக்கு தெரிகின்ற நேரம் எப்பொழுது? சூரியன் மறைந்த பிறகு இரவு நேரம் வந்தால்தான் நம்ம கண்களுக்கு விண்மீன்கள் தெரியும். ஆனால் சூரியன் வந்துவிட்ட பிறகு விண்மீன்களுடைய ஒளி எப்படி மங்குகிறதோ அதுபோல இந்த தேவர்களுடைய திருமுடியில் இருக்கக்கூடிய நவரத்ன மணிகள் எல்லாம் பெருமானுடைய திருவடி ஒளியின் முன்பாக மங்கி விடுகின்றன. இங்கே பேசுகிறார், கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப. இரவி என்ற சொல்லுக்கு சூரியன் என்று பொருள். இந்த சூரியன் காலையில் எழுந்து பார், கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், காலையும் பொழுதாய் கன இருள் அகன்றது, காலையும் பொழுதாய் மது விருந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி. இப்படி தொண்டரடிய பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சியிலே ரங்கநாதரை பாடுகின்ற பொழுது சொல்றார், கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அடைந்தான், கிழக்கு மலையிலிருந்து தோன்றுகிறான். அப்படி தோன்றுகின்ற பொழுது செக்க செவேல் என்ற பெருமான் அந்த சூரியனுடைய ஒளி பட்டு விண்மீன்கள் எப்படி மறைந்து போகிறதோ அதுபோல தேவர்களுடைய நவமணிகள் எல்லாம் பிரகாசங்கள் குன்றி விடுகின்றன. பெருமானுடைய ஒளி அவ்வளவு தேஜஸ். அதனால்தான் அவருக்கு தேசன் என்று ஒரு பொருள். தேசுடையாய், அவன் தேசனாக திகழ்கிறான். அவன் எப்பேற்பட்டவன் இங்கே பேசுகிறார். கண்ணா பெண்ணாகி, பெருமானே பெண்ணாக நிற்கின்றார். தாயுமாக வந்து ஒரு பெண்ணுக்கு சுகப்பிரசவம் பக்கத்திலிருந்து பார்த்தார். அவரே ஆணாக நிற்கின்றார். ஒரு கௌரி என்ற பெண்ணுக்காக தானே ஆடவனாக வந்து அருள் செய்தார். திருவிளையாடல் புராணம் இதெல்லாம் சொல்லுது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் என்றெல்லாம் மாணிக்கவாசகர் பேசுகிறார். விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. ஆக விண்ணுமாக சுவாமி இருக்கின்றார், மண்ணுமாக சுவாமி இருக்கின்றார். இந்த உலகில் உள்ள அத்தனை பொருள்களும் சுவாமி தான். இந்த அருள் கண் கொண்டு பார்த்தால் இதெல்லாம் சுவாமியா தெரியும் பார்க்கின்ற கண்களுக்கு. ஆனால் நமக்கு புறக்கண் தான் இருக்கிறது. நம் கண்ணுக்கு என்ன தெரிகிறது? கண்டதே கண்டு உண்டதே உண்டு என்று பட்டண ராமலிங்கடிகளார் சொல்றார். நாம் வெறும் சாப்பிட்டதே சாப்பிட்டுங்கிறோம், பார்த்ததே பார்த்துங்கிறோம், உண்டதெல்லாம் மலமே என்று சொல்றார். நம்ம சாப்பிட்றதெல்லாம் மறுபடியும் என்ன ஆகுது? மலமாகிறது. அதுவே மறுபடியும் பயிராக வந்து மறுபடியும் உணவாக வருகிறது. இப்படி தானே போகுது நம்ம வாழ்க்கை. பட்டணம் சுவாமி சொல்றார். அப்படிலாம் இல்லாமல் சுவாமி எல்லாமாய் அல்லதுமாய் எல்லாமா இருக்கிறார். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. அவரே விண்ணுலகமாக இருக்கிறார். இங்கே பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. ஐந்து பூதங்களாகவே சுவாமி இருக்கிறார். நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தண்ணீரிலே நான்கு குணங்களாக திகழ்கிறார். தீயிலே மூன்று திகழ்களாக மூன்று குணங்களாக திகழ்கிறார். வழியிடை காற்றினுள்ளே இரண்டாக திகழ்கிறார்.
வெளியிடத்திலே ஒன்றாக திகழ்கிறார். அவனே ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று சொல்கிறார். இப்படி பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர், அவரே அலியாக தோன்றுகிறார். அவரே ஒளி சேர்கின்ற ஒரு பெருமான் சோதி வடிவமாக பிறங்கொழி சேர். கண்ணார் அமுதமாய் நின்றான். அவர் கண்ணுக்கு அமுதமாக நின்று நமக்கு அருள் செய்கின்றார். கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்வாணி. சுவாமியை பார்க்கின்ற பொழுது நம்முடைய கண்கள் குளிர வேண்டும். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறிய மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பெருமானை கண்டு கண்டு உள்ளம் குளிர்ந்து கண்கள் குளிர வேண்டும். உன்னை சிங்காரித்து உனது அழகை பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன். இது சிவபோகசாரம் அப்படின்னு ஒரு நூல். சுவாமியை விதவிதமாக அலங்காரம் பண்ணி கண்ணுக்கு அழகாக பார்க்கணும். காலையில் ஒரு அலங்காரம், திருவிழா காலங்களில் சுவாமி காலையில் ஒரு அலங்காரம் பண்ணி வருவார். காலையில் சூரிய பிரபையில் வருவார், மாலையில் சந்திர பிரபையில் வருவார், மறுநாள் காலையில் சிம்ம வாகனத்தில் வருவார், அவரே அன்ன வாகனத்தில் வருவார். இப்படி வெவ்வேறு வகையான வாகனங்களிலே எழுந்தருளி தன் அடியார்களுக்கு தானே வந்து அருள் காட்சி நல்கிறார். அந்த காட்சிகளை கண்டு கண்டு நம்முடைய கண்கள் குளிர வேண்டும். கண்ணார் அமுதமாய் நின்றான். நம் கண்ணுக்கு அமுதமாக நின்று காட்சி தருகிறார். ஏன் சுவாமி திருவீதி உலா வருகிறார்? வீட்டிலே இருந்து கோயிலுக்கு வர முடியாத பக்தர்கள், வயதானவர்கள், ரொம்ப வயதானவர்கள் வர முடியாது, நோய்வாய்ப்பட்டவர்கள் வர முடியாது, குழந்தைகள் வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் வர முடியாது, கை குழந்தை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள், இவர்களெல்லாம் தேடிக்கொண்டு சுவாமி தானே வருகிறாராம். தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருள் சொன்னோம்ல. இங்கே சுவாமி திருவிழா காலங்கள் அதுக்காகத்தான் வீதிகளிலே எழுந்தருளுகிறார் சுவாமி. அவருடைய காட்சியை கண்டு கண்டு நம்முடைய கண்களெல்லாம் குளிர வேண்டும். பா, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்ததுப்பா சுவாமியை பார்த்தோம், ரொம்ப அழகா இருந்தார், சுவாமியுடைய அழகு என்ன அழகு அப்படின்னு நாமெல்லாம் கண் குளிர பார்க்க வேண்டும். எத்தனை பேர் அந்த காட்சியை பார்க்கிறோம்? கண் குளிர பார்த்தோம். சுவாமியினுடைய அந்த அழகை கண்ணார ரசிக்க வேண்டும். கண்ணாலேயான கண்டேன் காண்க. கண்ணாலே நாம் இந்த இரண்டு கண்களாலும் சுவாமி காண வேண்டும். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்ற ஆடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ.
கண்களினாலே நாம் சுவாமியை காண வேண்டும். அதற்காக தான் நமக்கு கண் கொடுத்திருக்கிறார் சுவாமி. இங்கே கண்ணார் அமுதமாய் நின்றான், அவனுடைய திருவடியை பாடுங்கள். கழல் பாடி மீண்டும் மீண்டும் பெருமானுடைய திருவடி புகழ்ச்சி. சந்திரசடாதரன் சங்கரன் அநாதி ஆதி சாமகீத பிரியன் மணிகண்டன் ஸ்ரீகண்டன் சடாமகுடன் மதனதகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனி முதல் உமாபதி சயம்புமாதேவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருளாண்டவன் தன்னிறையில் சித்தெல்லாம் வல்லவன் தலைமை பெறும் கணநாயகன் குழகன் நம் சாமி என்றெல்லாம் தேவர்கள் வணங்குகிறார்கள். நாமும் நம்முடைய சாமி என்று அவரை வணங்க வேண்டும். கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடுங்கள். பெண்களே, இந்த பூக்கள் நிறைந்த புனலிலே நீராடுங்கள். அந்த தடாகத்திலே ஏராளமான கருங்குவளை மலர்களும் ஏராளமான செந்தாமரை மலர்களும் மலர்ந்துள்ளது. அந்த மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த தடாகத்திலே இறங்கி நீராட வேண்டும். பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து நீராடேலோர் எம்பாவா என்று, ஆடேலோர் எம்பாவா என்று மாணிக்கவாசகர் அருள் செய்திருக்கிறார். நாமும் பெருமானுடைய புகழ்களை பாடிக்கொண்டே அவருடைய சீர்களை எல்லாம் பேசிக்கொண்டே நீராடி பெருமானுடைய பேரருளுக்கு பாத்திரராகுவோம் என்று சொல்லி இந்த 18வது பாடலுடைய விளக்கு உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து நம்புகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.